எனது அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இது வந்து உங்களுடைய குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அப்பாடான்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய வரும். பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு அச்சோ இப்படி பண்ணிருமே அப்படி பண்ணிருமே அப்படிலாம் ரொம்பலாம் பயந்துக்க வேணாம். இதனால் உங்களுக்கு என்ன வரும்? பேக் பெயின் சம்மந்தமான பிரச்சனைகள் வரும், வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். சரிங்களா? இதுனா நான் சொல்கிறதெல்லாம் ஸ்தான பலத்தை வைத்து சொல்லணும்னா, பழைய விஷயங்களை நினைக்காம, பழைய விஷயங்களில் நீங்கள் நினச்ச, அதாவது கெட்ட விஷயங்களை நினைக்காம கோயிங் ஃபார்வர்டில் பாசிட்டிவாக போயிட்டே இருங்க. சரிங்களா? உடல் ரீதியான பிணிகள் வராமல் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்காம மன உளைச்சல் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் போயிட்டே இருக்கிறது உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். சரியா? அதனால கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப பயந்துக்கலாம் வேண்டாம், நீங்கள் நல்லாவே இருப்பீங்க. அதனால் ரொம்ப பயந்து இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு குரு பகவான் ரொம்ப நல்லவர், மேஷத்துக்கும் சரி கடகத்துக்கும் சரி. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் குரு ரொம்ப நல்லது தான் செய்வாரே ஒழிஞ்சு, ரொம்ப குரு பகவானோட மே பேசிக் நேச்சரே அவர் நல்லவர் உங்களுக்கெல்லாம். சில ராசிகளுக்கு தான் குரு பார்க்க கோடி நன்மைகள் வராதே ஒழிஞ்சு உங்களுக்கெல்லாம் தீயதை குரு பகவான் கொடுக்கவே மாட்டார். அவர் பார்க்கும் இடத்தை புனிதப்படுத்துவார் உங்களுக்கு. ஆனால் அவர் இருக்கக்கூடிய வீடு வந்து மிதுன வீட்டிலேருந்து பார்க்கறதுனால எதுவுமே கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அப்போது உங்களுக்கு என்ன பண்ணும்? இப்போ வீடு பத்திரம், வீடு பத்திரம்னா ஏதாவது பழைய இடத்துல நீங்கள் காசு கீசு கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த டயத்தில் வீடு கீடு வாங்குறதுக்காகவோ இடம் வாங்குறதுக்காகவோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காசு கொடுத்து வச்சுருந்தீங்க தயவு செஞ்சு அதை போய் முடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும். எழுதி கொடுக்குறேன்னு சொன்னவங்களே எழுதி கொடுக்காம போயிடுவாங்க. சரிங்களா? அப்புறம் நான் உங்களை நம்புனேனே நான் உங்களை நம்புனேனேன்னு பின்னாடி போனாலும் கிடைக்காது. சரியா? அதனால் இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும்.